S K M Salem Spartans versus Chepauk Super Gillies. So இந்த match number seventeen, all important toss because நேத்திலாம் மழை பெஞ்சுது, மார்னிங்கும் ஸ்லைட் ட்ரிசில் இருந்தது. ஸோ சேலம் ஸ்பார்டன்ஸ் டாஸை வின் பண்ணி no brainer straight away bowling opt பண்ணியிருக்காங்க. இங்கே Chepauk சூப்பர் கில்லீஸ் அவங்க பார்க்குறோம், நல்ல ஒரு பேலன்ஸ்டு சைடு. அங்கே சிலம்பரசன் வந்திருக்காரு, கன்வர், ஆண்ட்ரே சித்தார்த் ஒரு நல்ல ஒரு யங்ஸ்டர். சேலம் ஸ்பார்டன்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கே அபிஷேக் அண்ட் கவின். கவின் நல்ல ஃபார்ம்ல இருந்தார் சேலம்ல, கோயம்புத்தூர்ல ஒன்றும் பெருசாக பண்ணல. விவேக் அவருக்கு மாட்டித்துனா எந்த போலிங் இருந்தாலும் காலி பண்ணுவார். சன்னி சந்து செமையான ஒரு batsman and a good swing bowler. So ஒரு சரியான போட்டி இருக்கும் Chepauk சூப்பர் கில்லீஸ்க்கு. அங்கே பார்க்குறோம் சூர்யா, மேபி அவர் தான் வருவார் செகண்ட் போலிங் போடும்போது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுறாங்க Chepauk. சேலம் ஸ்பார்டன்ஸ் அவங்களுக்கு சந்தோஷ் குமார் ஒரு இன்னிங்ஸ் நல்லா ஆடினார், ஃபார்ட்டி ஒன், அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு இல்லை.
செல்வகுமரன் இருபது போட்டிகள் விளையாடி இருக்காரு, பதினஞ்சு விக்கெட்கள் எடுத்திருக்காரு.
So let's play. நல்ல பால் வருது. ஆக்சுவலாக நீங்கள் பிச் ரிப்போர்ட் பண்ணியிருந்தேன், நான் பார்த்தேன், அதில் சொன்னீங்க ஸ்லைட்லி டேம்பாக இருக்குது, ஏரில் போயிருக்கு, ஓவர் the infield boundary. ரொம்ப வைடாக போட்டார் பேட்டை, கையை நீட்டி அடிக்கிறதுக்கு அந்த இடத்துல ஒரு அவகாசம் இருந்தது அவருக்கு. அண்ட் இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு கவர் டிரைவ். திருப்பியும் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்விங்கர் அப்பீல் பண்றாரு கவின், பட் போலர் ஒன்றுமே ரியாக்ஷனே இல்லை. பட் செம்ம பால்
Ultra edge coming up, keep rolling, keep rolling, take it forward, take it forward, freeze it there. Manohar, I recommend you to reverse your decision to out.
Out அங்க பார்த்தீங்கன்னா ஃபெயிண்டஸ்ட் ஆஃப் எட்ஜஸ் கவின் சூப்பர்பா அப்பீல் பண்ணார். Jagadeesan gone for ten, big wicket, twenty for one C S G.
Probability பெட்டரா இருக்கும். பட் இங்க சரியான ஷாட்டுங்க. லென்த் பின்னாடி இருந்தது, ஒரு சிக்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஓவர் ஓவர் முடியுது, twenty nine for one.
Edge fine லெக தேடி போகுது பந்து, பிடித்து விட்டார் சன்னி சந்து. நல்ல ஷார்ட் பால், கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனாரு, கொஞ்சம் முன்னாடி வந்து ஆட பார்த்தார், அதுக்கப்புறம் பந்து கிளைம்ப் ஆச்சு. சந்தோஷம் அவுட். இப்போ சந்தோஷுக்கு சந்தோஷம் இல்ல.
செம்மையான ஒரு பவுன்சருங்க. இன்சூரன்ஸ் தேக்கோ safe hands of the match. Sunny Sandhu செம்மையான கிரிக்கெட்டருங்க இவரு. ஹரீஷ் குமார் அந்த பிரேக் த்ரூ கொடுத்திருக்காரு. அருமையான வெல் டைரக்டட் பவுன்சர். சந்தோஷ் குமார் ரெடியாவே இல்ல, சர்ப்ரைஸ் ஆனாரு, ஷாக் ஆயிட்டாரு. இப்போ கிளம்புறாரு. பதினேழுக்கு முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு சிஎஸ்ஜி.
நல்ல பிளேஸ்மெண்ட், ஸ்கொயர் லெக்கு பக்கத்துல இருந்து அடிச்சிருக்காரு. Top quality shot. யோமி
இங்க இருந்து ஒரு கன்சாலிடேஷன், செம ஷாட், சிக்ஸ் போ against the wind, but ground விட்டு வெளியே அடிச்சிருக்காரு அபர்ஜித். நான் எதுவுமே டிக் பண்ணல.
சொன்னீங்களே ஆப், அதுல தானே ஆர்டர் பண்ணுவீங்க நீங்க. நல்ல ஃபைனா அடிச்சிருக்காரு பிரதோஷ் ரஞ்சன் பால். பவுண்டரி கிடைச்சிருக்கு அவருக்கு.
ஸோ இப்போதான் பாருங்க, டர்ன் பண்ணிருக்கா, ஷார்ட் பாலு சிக்ஸுங்க.
அவுட்டா? அவுட், அவரே போயிட்டாருங்க. என்னப்பா அது, என்ன இதுன்னு பார்த்தோன்னா எங்க போட்டிருக்காரு பாரு, அவுட் சைட் the stump. அந்த பயங்கரமா டேர்ன் ஆகும்போது ஸ்டம்ப் லைன் போடக்கூடாது, நானே வெளில போடணும். Boom boom boomer golden wicket அங்கே பார்க்குறோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க அஞ்சாவது ஸ்டம்புக்கு வந்துடணும். அந்த மாதிரி ஒரு டேர்னிங் ட்ராக்ல நல்ல ஒரு கேட்ச் கூட சொல்லலாம். Seventy seven for three.
நேர்மாறா அவுட் ஆயிருக்காரு. நல்ல ஸ்டம்பிங் கவினுக்கு.
ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் மேல இந்த வாட்டி செவன்டி செவன் தான். ஆண்ட்ரே சித்தார்த் ஒன்பது காலி, நைன்டி எயிட் ஃபார் ஃபோர்.
நல்ல ஷாட்டும் அடிச்சிருக்காரு. லக்கு ஒர்க் ஆயிருக்கு. சேஞ்ச் ஆஃப் ஹேர் ஸ்டைல், போர் கிடைக்கும் அவருக்கு. இந்த பவுண்டரியோட நூறை கடந்துட்டாங்க சிஎஸ்ஜி. இவரே அடிச்சிருக்காரு. அற்புதமான ஷாட், தொலை தூரம் போய் விழுந்திருக்கு இந்த ஷரான் பிளை சிக்ஸ்.
செம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் அங்க. கெயின் ஸ்லோயர் பால் அவுட்டா? இல்லை இல்லை, கேட்ச் இல்லை. ஒரு செகண்ட் ஏர்ல போன மாதிரி இருந்தது, பட் பவர் பேக் பண்ணியிருந்தாரு. பிரில்லியன்ட் ஷாட் அங்க கடைசியில. அகெயின் ஷார்ட் பால், ஒரு surprise short ball, brilliant caught and bowled. Sunny Sandhu athletic எப்பவுமே அவரு
பட் அவரோட வேலையை பண்ணிட்டாருங்க. Twenty three off thirteen, one twenty eight for five.
பண்ணியிருந்தாரு நினைக்கிறேன். ஷார்ட் பா, ஏன்னா அடி அவுட் ஆனா நேர அகெயின்ஸ்ட் the wind.
முக்கியமான ஒரு ஃபார்ட்டி ஒன் ஹையஸ்ட் ஸ்கோர் இந்த டோர்னமெண்ட்ல one thirty for six. Abhishek Tanwar ஏதாவது உதவிர பேட் அப்படி விட்டதை பார்க்கலாம். அவுட்டா? இன்னொன்று காலி. பொய்யா மொழி, அவரோட போலிங் என்னைக்குமே பொய்க்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விக்கெட்டு காலி நானி.
Christ gone without scoring, one thirty for seven. திருப்பி ஒரு பெரிய ஷாட்டுக்கு போனா அப்பா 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 அப்பா, அந்த வீசின பவர்ல ஃபுல் டாஸ். இது வந்து ஒரு சிக்ஸா? சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு டீசன்ட் ஸ்பீடுங்க. ஆஹா சிக்ஸுங்க, என்ன ஷாட் இது! இப்போ இன்னொரு ஒரு ஹிட்டா, சிக்ஸா? இன்னொரு ஷாட், இன்னொரு சிக்ஸா? சிக்ஸுங்க. பட் லாஸ்ட் பால் இன்னொரு சிக்ஸ் அடிச்சு முடிப்பாரா? ஃபிஃப்த் சிக்ஸா?
ஸ்லோயர் பால் போட்டார்ப்பா. அந்த ஸ்லோயர் பால்னால தப்பிச்சது. இதுதான் பண்ணிருக்கணும் ஃபர்ஸ்ட். பட் இருந்தா கூட அபிஷேக் தன்வர் இங்க கோயம்புத்தூரை சேர்ந்தவர், ரியலாவே கிரௌட் பயங்கர ஹாப்பி. ஒரு செம்ம இன்னிங்ஸ் ஆடி இருக்கார். Difference between win and defeat.
அந்த மேட்ச் ஒருவேளை சிஎஸ்ஜி நல்ல ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு ஃபீல் வந்தால் அதுக்கு முக்கியமான காரணம் தன்வர். பட் நான் ரொம்ப சர்ப்ரைஸ்டுன்னா இவங்க பொய்யா மொழியோட நாலாவது ஓவரை முடிக்கவே இல்லை. அவர் இந்த விக்கெட்டில் மோர் எஃபெக்டிவாக இருக்கார். பேட்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக முதல்ல வந்து அபராஜித் ஒரு நல்ல இன்னிங்ஸ் ரெஸ்பான்சிபிளாக ஃபார்ட்டி ஒன் ஆஃப் ஃபார்ட்டி one ஆடினார். அதுக்கப்புறம் டேரில் வந்து கொஞ்சம் டெரியல் பண்ணார், பதிமூணு பந்தில் இருபத்தி மூணு. ஆனால் கடைசியில் உண்மையாகவே டெரியல் ஆரம்பம் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் தன்வர், இருபத்தி ஆறு எட்டே பந்தில்.
Two for twenty Sunny Sandhu pick of the lot and Poyyamozhi two for thirteen overs finish பண்ணல.
அவங்களோட பேட்டர்ஸ்க்கு ஒரு டாஸ்க் இருக்கு. அதுலேயே முக்கியமான பேட்டர் ஒரு யங்ஸ்டர் அத்னான் கான்.
பட் இன்னைக்கு அவர் நல்லா விளையாடுன்ற எதிர்பார்ப்பு இருக்கும். அபிஷேக் தன்வர் பேட்டிங்ல கலக்கினாரு. இன்ஃபேக்ட் அவர் என்ன பாட்டுங்க
அவங்களோட theme song you don't know?
இல்லையே.
இருங்க, விக்கெட் எடுத்தா வரும். அநேகமா ஜெயிச்சா அந்த ஊருக்கு கூட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க ஓனர்ஸ். ஏன்னா அவங்க ஓவர் அடிச்சோன்னே பட்டையா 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 கிளப்பு. பிரமாதமான ஷாட்டு,
வேற வேற ஷாட்ஸ்லாம் ஆடி பார்க்குறாரு. வெரி க்ளோஸ், பட் உள்ள இருக்கா மாதிரி தான் இருக்கு.
Zoomer coming up, keep rolling. One more frame forward. Thank you, director. I do not see any part of the foot grounded beyond the popping crease.
Time எடுத்துட்டாரு Ruturaj. Decision, correct decision is being made. அவுட்டுங்க, காலிங்க. சுத்தமா இன்னைக்கு வந்து ஒண்ணுமே ரெண்டு கேட்ச் விட்டோம். விவேக் ஒன் ஆஃப் எயிட்.
இது இன்னொரு மிகப்பெரிய ட்ராபேக். நாலா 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 வித் the turn சூப்பராக ஆடினார் பார்த்தீங்களா?
போல்டு. இதுதான் அனுபவம்.
இழுத்து போட்டாரு கவின், அடிக்கவே முடியல. பதினஞ்சு காலி. சேலம் தத்தளிக்கிறாங்க. நாற்பத்தி நாலுக்கு மூணு விக்கெட்.
பட் இந்த ஓவர்லாம் என்ன அடுத்த ஓவர் அப்படிதான் இருக்கு. நல்ல ஒரு ஷாட்டுங்க. ஆஹா, கெயின் பவுண்டரிங்க. சொன்ன உடனே இன்னொன்னு அடிச்சாங்க. ஐயோ ஐயோ பா, தலைக்கு மேல எங்க எங்க எக்ஸாக்ட்லி ஓவரஸ். என்ன மாதிரி ஒரு ஹிட், செம ஸ்ட்ரைக். திருப்பி அடிச்சிருக்கா, திருப்பி இன்னொரு சிக்ஸ். பட்ட உடனே தெரியும் எங்கேயோ போயிருக்கு. இந்த ஓவர் மேட்சையே மாத்துறானுங்க அத்தான். ஆஹா, எனக்கு அது புல்லட் ஷாட். ராபின் பிஸ்ட் நீங்க அடிக்கலன்னு சொன்னீங்க, பட் ராபின் பிஸ்ட் காமிச்சிருக்காரு.
நேர கையிலையா வெள்ளையா? வெளியில சிக்ஸுங்க.
ஆஃப் ஸ்டம்ப் கார்ட்ல நிக்கிறாரு, போல்டு யாக் ஆயிட்டாரு அத்னான் கான். சம பால், வேகமா ஆல்மோஸ்ட் சுருகினார் ராஹில் ஷா.
ஒண்ணுக்கு காலி நைன்டி ஃபைவ் ஃபோர்.
ஹரிஷ் குமாருக்கு ஃபுல் டாஸ் அமைஞ்சிச்சு, பவுண்டரி வந்திருக்கு. அதேதான் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்றிருக்கிறார் ஹரிஷ் குமார். ரிவெஞ்சில் ஆரோட சேர்த்து ஒரு ஈயும் வந்தாச்சு. எங்க அவுட்டு. பெரியசாமி அப்பீல் பண்றாரு, கொடுத்துட்டாரு அம்பையர் மது.
ரொம்ப நேரம் ஆடினாரு, பட் ரன்ஸ் வரல. முப்பத்தாறுக்கு காலி Robin Bisht, hundred twelve for five.
கடைசி over Abhishek Tanwar, full toss ball Harish Kumar. ரிவெஞ்சில் R E V வந்தாச்சு யோமி. ஆனா மேட்ச்ல ஹோப் இல்லைனாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்குறாரு இங்க ஹரிஷ். இல்ல இது ஹரிஷோட ரிவெஞ்ச். ஆர் இ வி இ வந்தாச்சு யோமி.
ஏற்கனவே லாங்கஸ்ட் ஓவர் அவர்கிட்ட தான் இருக்கு.
R E V E N என்னும் வந்தாச்சு, இன்னொரு சிக்ஸ்.
Last ball.
Last பால்ல ஒரு பவுண்டரி வருமா? நேரா அடிச்சிருக்காரு. இல்ல அந்த அளவுக்கு தெம்பு கிடையாது பந்துல. இரண்டு ரன்கள் வரும். Chepauk சூப்பர் கில்லீஸுக்கு கோவை பயணம் அருமையாக அமைஞ்சிருக்கு. அவங்க இருபத்தி எவ்வளவு இருபத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்துல பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே திண்டுக்கல்ல தோக்கடிச்சிருக்காங்க போன போட்டியில. இன்னொரு வெற்றி, தொடர்ந்து மூணு வெற்றிகள். ஷிஜித் சந்திரன் கஷ்டமா தான் இருக்கும் ஒரு லூசிங் கேப்டனா பேட்டி அளிக்கும் போது. ஏன்னா பெருசா கொண்டாடுற அளவுக்கு எதுவுமே இல்லை. பிரச்சனை என்னதுன்னா பவர் பிளேல டேக் ஆஃபே ஆகல. மிடில் ஆர்டர்ல அத்னான் கான் இன்டென்டோட ரன் அடிச்சார். ஆனா ராபின் பிஸ்ட் இம்பாக்ட் பிளேயரா வந்து எதிர் டீமுக்கு இம்பாக்ட் கொடுத்துட்டு போயிட்டாரு. முப்பத்தி ரெண்டு பால்ல முப்பத்தி ஆறு. ஹரிஷ் குமார் கடைசியில ட்ரை பண்ணாரு. இன்னும் ஒரு ஓவர் இருந்துச்சுன்னா செம்ம என்டர்டைனிங் மேட்சா இருந்திருக்கும்.
அப்சல்யூட்லி சொன்னது கரெக்ட். ஹரிஷ்குமார் கொடுத்த ரன் திருப்பி அடிச்சிருக்காரு. பட் தன்வர் இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். அந்த லாஸ்ட் ஓவர் ஏராளம் ஏராளமான ரன்ஸ். இன்னைக்கு ஸ்டார் போலரா இருந்தது ராயல் எஸ்ஷாரோட அனுபவம். Three for thirteen. Silambarasan ஒரு விக்கெட். சூர்யா எக்ஸ்பென்சிவ் இன்னைக்கு. பெரியசாமி டுவர்ட்ஸ் எண்ட் சூப்பரா போட்டாரு.